Hello guys, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஃப்ரீ ஃபயரில் பிஆர் மேட்ச் தான் பார்க்க போகிறோம். ஏன் ப்ரோ ஏற்கனவே ஃப்ரீ ஃபயர் வீடியோ போட்டிருக்கே, யார் சேலஞ்ச் கமெண்ட் பண்ணலையா அப்படின்னு கேட்டீங்கன்னா யாரும் கமெண்ட் பண்ணல இன்னும். நீங்கள் ஏதாவது சேலஞ்ச் கமெண்ட் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக நான் அதுக்கேற்ற மாதிரி வீடியோ போடுவேன். இந்த வந்து வீடியோ அந்த சேலஞ்சுக்கு முன்னாடி எடுக்கப்பட்ட வீடியோ. அந்த சேலஞ்சு கொடுக்கும், நான் அந்த சேலஞ்சை கம்ப்ளீட் பண்ணிட்டு இந்த வீடியோவை இன்றைக்கி அப்லோட் பண்ணுறேன். இதே மாதிரி நீங்களும் இந்த வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் சேலஞ்சை நான் அக்செப்ட் பண்ணி அந்த கேமிங் வீடியோவை நான் போடுறேன். இல்லைன்னா வந்துட்டு நான் ஈவில் எபிக் எஸ்கேப் அந்த வீடியோவையும் நான் அப்லோட் பண்ணுறேன். இல்லை ஒரு 2 நாளைக்கு ஒருக்கா ஃப்ரீ ஃபயர் வீடியோவும் அப்லோட் பண்ணுவேன். இப்போ நான் வந்துட்டு மில்லில் இறங்குறேன். மில்லில் இறங்குனதும் இந்த மில்லில் இறங்கி கன்று எடுத்த உடனே இன்ட்ரோ ப்ளே ஆக ஆரம்பிச்சிடும். அதை பார்த்துட்டு வாங்க, அதுக்கப்புறம் தொடர்ந்து பேசுவோம். ரிட்டன் நம்ம வந்ததுக்கப்புறம் எடுத்த உடனே நம்மளை டவுன் பண்ணிட்டானுங்க. ஸோ my God, நம்ம டீம்மேட்டாச்சும் உயிரோடு இருக்கட்டும். நானும் கதறேன், ப்ரோ அங்கே போகாத எனிமி இருக்கான்னு. வெக்டர் வச்சிருக்காருங்கிற புளுத்தி இவர் ஏறிக்கிட்டு போகிறாப்புல. போயிட்டு என்ன பண்ணுறான்னு நீங்களே பாருங்கள். அதாவது அடிச்சிருவார், ஏதோ உனக்கு தெரிஞ்ச அடிச்சிருவார்ல. ரெண்டு பேருமே டவுன் ஆயிடுவாங்க. நான் யோசித்தேன், இவர் ஒரு பெரிய மகா புளுத்தி வெக்டர் எடுத்துகிட்டு போயிட்டான்னு. இவர் இருக்கிறதே இந்த ஒரு ஆள் தான், போகாதையா போயிட்டீங்க வேற எங்கேயா போயானா நான் போக மாட்டேன், நான் சண்டைக்கு தான் நிற்பேன், அவன் யார் அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருந்தான். சரி, ஒரு டவுன் அடிச்சிட்டான். ஒரு டவுன் அடிச்சுட்டு நம்ம டீம்மேட் அங்கே தான் இருக்கான், அவனையாச்சும் ரிவே பண்ண, அவன் மற்றவங்களை ரிவே பண்ணுவான் அப்படின்னு அவனை போய் ரிவே பண்ண சொன்னோம். அதுக்கு அவன் என்ன பண்ணான்னு பாருங்களேன். ரிவே பண்ணிட்டுறான், சைடில் ஒருத்தன் அடிக்கிறது கூட தெரியாமல் ரிவே பண்ணிட்டு இருக்கான். அவன் அத்தனை அடி அடிக்கிறான். M4A1ல தான் அடிக்கிறான் இத்தனைக்கும். இந்த மாதிரி ஒரு டீம்மேட்டை வச்சுக்கிட்டு நம்ம என்னத்தான் பண்ணுறது. நான் அப்படியே அதை விட்டுவிட்டு மறுபடியும் அடுத்த மேட்சுக்கு வந்தேன். அடுத்த மேட்ச்சில் இந்த டைம் நாம் தான் பெரிய கையை அப்படின்னு இறங்குவோம், எடுத்தோன்னு இறங்கி எவன் வந்தாலும் சரி சண்டை செய்வோம் அப்படின்ட்டு இறங்கலான்னு நான் முடிவு பண்ணிட்டேன். நேராக எங்கே போகிறேன்னா நம்ம ஃபேக்ட்ரி பக்கத்தில் இருக்க நம்ம போச்சனாக் ஏரியாவுக்கு தான் போகிறோம். இந்த ஏரியாவில் தான் கிட்டத்தட்ட மிகப்பெரிய சம்பவமே நடக்கும். ஏன்னா கன்று லூட்டு எல்லாமே இங்கே இருக்கும், அதனால தான் சொல்கிறோம். நான் இறங்குனதுமே ரைட் சைடில் பார்த்தா எனிமி. அங்கிட்டு நான் என்கிட்ட கன்று கிடையாது, அவன் எடுத்தோடனே கன்று எடுப்பான். ஐயோ கன்று குடுறான்னா இவன் எல்லா கண்ணையும் இவனே எடுத்துக்கிறான், என்கிட்ட ஒரு கன்று கொடுக்கல. சரி இவனையாச்சும் ஏறி போய் சண்டை போட சொன்னால் அவன் என்ன பண்ணுறான் பாருங்க, எனிமி ஆப்போசிட்டில் தான் இருக்கிறான். ரெண்டு பேருமே சேர்ந்து லூட் அடிச்சுட்டு உட்காந்துருக்கானுங்க. அவன் என்ன துரத்தனான் அவன் அடிக்க. அவன் இப்போ அவன் என்ன வரட்டும் வரட்டும்னு பாருங்க, நான் அவன்கிட்ட தப்பிச்சு எப்படியோ ஓடுவேன். அதாவது இந்த வழியாக இப்படி எகிரி குதிச்சு அங்கிட்டு வெளியே போயிரு. அவன் அங்கே வந்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் என்னை தேடிக்கிட்டு அந்த பக்கம் ஓடுறான். அவன் அவ்வளோ வெறி கொண்ட வேங்கையாட்டம் துரத்துக்கிறான். நான் கண்ணு வச்சிருக்க ஆளுகிட்ட சொல்கிறேன், எப்படியாவது எனக்கு காப்பாற்றி அடியா எனிமியா அப்படின்னு. அப்புறம் பார்த்தா இங்கே என் எனிமியோட சரியான சண்டை. சரி கையில் வச்சு கையில் எடுத்துடலான்னு பார்த்தா எவனுமே காணோம். அப்புறம் அவன்கிட்ட அப்படியே லூட் எடுத்துகிட்டு லெவலை அப்கிரேட் பண்ணிட்டு கன் அப்கிரேட் பண்ணிட்டு அப்படியே எங்கே நான் இது யாராவன் நான் தேடின எனிமியை தேடிக்கிட்டு இருந்தேன். அவனை ஆளையே காணோம். அதுக்குள்ளே என் டீம்மேட்டை டவுன் பண்ணிட்டாங்க ஒருத்தன். அவனை தேடி போய் அடிப்போம் அப்படின்ட்டு 3 பேருமே ஏறுறானுங்க. டேய் இருங்கடா, நான் ஒரு கில்லு கூட அடிக்கலடா, அடிச்சுக்கிறேன்டா அப்படின்னு. நானும் அவங்கள எங்கெங்கேயோ தேடணும், ஆளே சிக்க மாட்டேன். நானே வீட்டுக்குள்ளே எகிரி போவோம். உள்ளே இருக்கானா? இல்லை, அங்கிட்டு ஓடுறான். டே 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 ஓசிக்கில் அடிச்சாதீங்கடா, அவனை நான் டேமேஜ் பண்ணிக்கிறேன். நான் கரெக்டாக வீட்டுக்குள்ளேயே வந்து உட்காரான்யா. வெக்டர் வச்சுருக்கான். நல்ல வேலைங்க, வெக்டர் வச்சுருக்கான். அழுத்திருந்தாலும் அவனை தான் முடிச்சு விட்ருப்பான். நம்ம எஸ்எம்ஜி புல்லட் அப்படியே எடுத்துப்போம் கொஞ்சமாக. இருக்கிறதே கம்மி புல்லட்டு, பத்தவே பத்தாது போலயே. சரி இன்னும் அங்கே 2 பேர் சண்டை போட்டுக்கிறானுங்க, அவனுங்களை ஏறி பார்ப்போம். எங்கே இருக்கான்னு தெரியலையே. எனக்கு தெரிஞ்சு மேலே எவனா இருப்பான், மேலே போய் பார்க்கலாம். இந்த வீட்டுக்கு மேலே எப்படியோ இருப்பானுங்க. நம்ம அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக லூட் அடிச்சுட்டு மேலே போய் பார்ப்போம். எதுக்கோ ஏதோ நம்ம எல்லா டைமும் அலாட்டாக இருக்கணும்பா. ஏய் பக்கமே உட்காந்துருக்காங்க. ஆஃப்லைன் போயிட்டானா?
<laughs> Yeah, boy.
இன்னைக்கு தலையில் வச்சு ஒரு கில்லு. இது வந்து ஒரு ஓசி கில்லுங்க மாதிரிங்க. ஆஃப்லைன் அடிச்சிட்டேன். சரி அதுக்குன்னு அவன் வந்து எதுவும் பண்ண முடியாது. இன்னும் ஒருத்தன் வேறு எங்கேயோ இருந்துக்கிட்டு தரமாக சண்டை போடுறானே என் டீம்மேட் கூட. எங்கன்னு பார்த்தா அங்கே ஒருத்தன் ஓடுறான். சரி அவனை ஓடலாமா இல்லை என்னோட இன்னொரு டீம்மேட்டு கதறான், யோ என்னை ரிவே பண்ணுங்கய்யா ரிவே பண்ணுங்கயான்னு கதறான். சரி அவன் அந்த கடைசி தான் போகிறான். எனக்கு தெரிஞ்சு அங்கே ரிவே பண்ணிட்டு இருக்கான் எவனோ ஒருத்தன் அவன் டீம்மேட்டை. சரி அங்கே ரிவே பண்ணிட்டோம், டீம்மேட்டு மொத்தமாக வந்து இறங்குனதுக்கப்புறம் மொத்த டீமையும் அப்படியே அமுச்சு விட்ருவோம் அப்படின்னு பிளான் போட்டு சரி அவங்க வரட்டும், அதுக்குள்ளே நம்ம டீம்மேட்டை போய் ரிவே பண்ணிட்டு வந்துடலான்ட்டு உள்ளே போயிட்டுருக்கேன் ரிவே பண்ணுறதுக்கு. இரு ப்ரோ, கத்தாத ப்ரோ, ஒரு 5 நிமிஷம் இரு ப்ரோ, ரிவே பண்ணுறேன். நம்ம டீம்மேட் அப்படியே ரிவே பண்ணி விட்ருவோம். ஒரு வழியாக ரிவே பண்ணியாச்சு. அடுத்து மைக்கெல்லாம் ஆன் பண்ணி வச்சுக்கிட்டு கற்று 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 கற்றுன்னு கத்துறானுங்க. இந்த பக்கம் ஒருத்தன் கத்துறான், அந்த பக்கம் ஒருத்தன் கத்துறான். முடிய மாட்டேங்குது இந்த மைக்கு பிரச்சனையை வச்சுக்கிட்டு. இதில் ரூம் மேட்ச்சில் வர எனிமி நாங்கன்ட்டு எல்லாருமே சேர்ந்து மைக்கை ஆன் பண்ணி வச்சுக்கிட்டோம். அது ஆன்னு சத்திக்கிட்டே இருக்கிறானுங்க, ஒன்றுமே புரியல. இங்கிட்ட வந்தா டே இங்கடா பாதி எடுத்துக்கலாம், டேய் இருடா. ஐயோ நான் பாட்டு சோலோ வந்துட்டேன். பக்கத்தில் பார்த்தா நம்ம டீம்மேட் எவனுமே இல்லை. வந்துட்டானுங்க எல்லாம் பக்கமாக. போடு போடு, ஓட ஓட ஓட. நம்ம டீம்மேட் வந்ததுக்கப்புறம் நமக்கு என்ன கவலை, எக்ரி அடிக்க வேண்டியதான். நம்ம டீம்மேட்டை போட்டு வாங்குறானுங்களே இந்த போல. ப்ரோ ஃபோர்த்து பிளேயருக்கு செம்ம அடி ப்ரோ.
எங்கேப்பா அடிக்கிறான், எங்கேருந்து அடிக்கிறான்? நீ பாட்டு குளோவல் போட்டு நின்றுட்டு இருக்க. அவனு எங்கன்னு சொல்ல மாட்டேங்கிறான். ஆ ஆப்போசிட்லையா? சரி, நீ இங்கேருந்து கவர் எடு, நான் அந்த சைடு போய் கவர் எடுக்கிறேன்னு. இங்கே பார்த்தீங்களா, நம்ம தேர்டு பிளேயரா செகண்ட் பிளேயரு. நாம் அவனை கஷ்டப்பட்டு எனிமி கூட சண்டை போடுறோம், உட்காந்து லூட் அடிச்சுக்கிறான் ப்ரோ அவன். இப்போ தான் ப்ரோ நான் இதை கவனிக்கிறேன். நாங்கள் ஏய் 5 நிமிஷம் கூட பேச விட மாட்டேங்கிறானுங்களே நம்மள. எங்கே எண்டு ஓ அவ்வளோ தூரம் போயிட்டீங்க. ஊக்கங்களை போட்டு பார்க்கலான்னு பார்த்தா போ மிஸ் ஆகுது. ஏய் செகண்ட் பிளேயரா சி தேர்டு பிளேயர் ஏற்றானே. டேய் இருடா நான் அடிச்சுக்கிறேன், இருக்கிறதே ஒரு குழுவாள், அதை போட்டு ஏறி விட்டோம். இவன் எங்கே அவன் எங்கே ஓடுறான்? பைத்தியக்காரனா ஓடிக்கிட்டே கிடக்குறான், எங்கே ஓடுறானே தெரிய மாட்டேங்குது. அதுக்குள்ளே என் டீமை டவுன் பண்ணிட்டான். சரி, இது அவங்க எல்லாமே இருந்துட்டு போகுது, லூட்டு பண்ணிட்டான் படிச்சுப்போம். அதுக்குள்ளே பார்த்தா என் டீம்மேட்டில் அங்கே ஃபோர்த்து பிளேயர் டவுனு. ஐயோ யார் சாமி இவன், எங்கே எவன் அடிக்கிறான்னு சொல்ல மாட்டேங்கிறான். எனக்கும் ஒன்றுமே புரியலை. சரி இரு ப்ரோ, எவனா இருந்தாலும் சரி நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னா நான் வரது கூட தெரியாமல் ஒரு பிக்காளி போய் லூட் அடிச்சுட்டு உட்காந்துருக்கான். ஐயோ அவனோட சரியாக சுடவே மாட்டேங்கிறான். நான் விளங்குன மாதிரி தான்டா. என்ன எவனா ஷார்ட்டில்? சரி நம்ம ஷார்ட்டில் ஏறுவோம். ஷார்ட்டில் ஏறின்னு சொல்கிறதுக்குள்ளே டே டே எவன்டா அது? டேய் வெள்ளா சொக்கா கையில் மாட்டினா அவ்வளோதான். இன்னும் 2 பேர் வரானுங்க. ஐயோ டேய் இருங்கடா, ஒரு 5 நிமிஷங்கடா, ஒரு குழுவால் தான்டா ஆகுது. என்ன அவன் வேற எங்கேயோ போயிருக்கான். பைத்தியம் அவன் அடிக்கிறது. நானும் அவன் ஏன் குளூவாலில் போய் கவர் எடுத்துட்டு நிற்கிறான் பாருங்க. அதாவது ஒரு யோசனை இருக்கணும் ஒரு டீம், அதாவது மேட்ச் ஆகிற ஒரு பிளேயருக்கு. அடிக்கிறோம்னா எனிமி அடிக்கணும். அவன் ஏன் க்ளூவாலில் கவர் எடுத்துக்கிட்டு ஏன் டீம்மேட்டையும் அடிக்கிறான். அதாவது இப்போ கூட நான் தான் அடிக்கிறேன், நான் க்ளூவால் எங்கே போட்டிருக்கேன், அவனுக்கு கவர் எடுத்த மாதிரி போட்டிருக்கேன். இது கூட அவன் தெரியாமல் அவ்வளோ நேரம் அங்கேயே நின்றுட்டு இருக்கானா. அவன் எவ்வளோ பெரிய பிளேயராக இருப்பான்னு நீங்கள் யோசிச்சு பார்த்துக்கணும். இவங்ககிட்ட பங்கமான லூட்லாம் நிறைய இருக்குது. அப்புறம் என் டீம்மேட்டு செகண்ட் பிளேயரு என்னடா எப்படா செத்தான் இவன் செகண்ட் பிளேயரு? டேய் எப்படா நீங்களாம் செத்தீங்க? என்ன ப்ரோ ஏதோ அடிக்க அவங்க எங்கேருந்து அடிக்கிறான்னு தெரியல ப்ரோ. அவன் டாப்பில் இருக்கான் டாப்பில் இருக்கான் அப்படின்னு ஏன்டா கத்துறான். அவன் டாப்பில் எந்த டாப் ப்ரோ? நானும் கேட்குறேன் எந்த டாப் ப்ரோ, எங்கேருந்து ப்ரோ அடிக்கிறான், என் கண்ணுக்கு ஒருத்தனும் தெரிய மாட்டேங்கிறான்னு. அவர் ஏறி போனார். சரி நாமளும் ஏறுவோம், ஏறி போய் பார்ப்போம் அப்படின்னு ஏறுனா எவனுமே இல்லையே ப்ரோ. எப்படி இது ஃபஸ்ட்டு ஜோன் தான், அவன் கவர் எடுத்து நின்னாலும் நின்றுவான், நம்ம அப்படியே போகலான்ட்டு அப்படியே ஃபேக்ட்ரி பக்கம் வந்தேன் நான்.
வந்து ரிவே பண்ணுறதுக்கு டோக்கன் கொடு டோக்கன் கொடு அப்படின்னு கத்திக்கிட்டே இருந்தாப்புல. சரி எல்லாத்தையும் போட வேணாம், ஒரு 500 டோக்கன் மட்டும் போடுவோம், மிச்சத்தை அவர் போட்டு ரிவே பண்ணிப்பார் அப்படின்ட்டு ஒரு 500 டோக்கன் போட்டேன். நம்ம டீம்மேட் ரெண்டு பேர்த்தையும் அவனை ரிவே பண்ணி விட்டாப்புல, அதுவே போதும். சரின்ட்டு அப்படியே ஃபேக்ட்ரி பக்கம் எவனோ சுற்றிட்டு இருக்கானான்னு பார்த்தோம். இங்கே எவனுமே இருக்கிற மாதிரி தெரில. சரி அப்படியே கொஞ்சமாக லூட் அடிச்சுட்டு வெளியே போயிட்டு எவனோ நிற்கானான்னு பார்ப்போம் அப்படின்ட்டு பார்த்தா என் டீம்மேட்டு, அதாவது நான் போகிறேன் என் வழியிலேயே தான் வரணுமா, வேறு வழியே இல்லையா, ஏன் ப்ரோ இப்படி பண்ணுற, ஐயோ என்னதான் பண்ணுறது, நான் எப்படி குதிக்கிறேன்னா அதே மாதிரி அவரும் அந்த முட்டு சந்திலேயே குதிக்கிறாப்புல. இந்த மாதிரி சில தற்குறி டீம்மேட் இருக்கிறதுனால தான் நமக்கு வந்து அப்படி ஒரு இது இருக்குது. நான் அப்படியே கிளாக் டவர் பக்கம் வந்துட்டேன். சரி ப்ரோ நீங்கள் அங்கே சண்டை போட்டுட்ருக்கேன், இங்கே எனிமி நிறைய பேர் இருக்காங்க, இங்கே நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்தேன். ஃபோர்த்து பிளேயரு டீமில் கிளிக் பண்ணிட்டு இருக்கேன், நிறையா கிளிக் பண்ணிட்டு இருக்காரு. இப்போ பார்த்தா புதுசாக அவனை இறங்குறான், எங்கே இறங்குறான்னு தெரியல. நானும் அவனை தேடிக்கிட்டே இருந்தேன், பார்த்தா ஆளையே காணோம். சரி அவன் கிடக்குறான், நம்ம உள்ளே போவோம். நான் உள்ளே ஒருத்தன் குடுன்னு இறங்கி வந்து அழுத்த ஆரம்பிச்சிட்டான். அடே இருறா, குளுவால் போட்டு மெடிக்கிட்டு மெடிக்கிட்டு மெடிக்கிட்டே அப்படின்னு பார்த்தா வேற ஒருத்தன் நம்மளந்து போட்டு புளுத்து புளுத்துன்னு தாம்சனில் போட்டு அழுத்து அழுத்துன்னு அழுத்திட்டான். சரி இதெல்லாம் வேலைக்கு ஆகாது அப்படின்னு நம்ம டீம் மட்டும் பக்கம் போவோம். ஏற்கனவே இவனுக்கு ரெண்டு பேரும் டவுன் ஆகிட்டானுங்க. அப்புறம் பார்த்தா நம்ம டீம்மேட்டே இல்லை, இது வேற ஏதோ டீமு. நான் நம்ம டீமுன்னு நினச்சி கொஞ்ச நேரம் பார்த்துட்டு இருந்தேன். சரி அப்படியே அடுத்த மேட்ச் கிளாக் டவர் பக்கம் இறங்கணும், இந்த மேட்சாச்சும் போய் அடிப்போமா அப்படிங்கிற ஒரு கர்வமாக அது என்ன சொல்லுவாங்க, ஒரு என்ன சொல்கிறது டக்குன்னு ஞாபகம் இல்லை, ஏதோ ஒன்று நீங்களே வச்சுக்கோங்க. அந்த மாதிரி ஒரு இதில் வந்து இறங்கிட்டோம் நாங்கள் கிளாக் டவர் பக்கம். எனக்கு எடுத்தோடனே அக்கும் அந்த ஏதோ கன்று ஸ்னைப்பர் கன்றுன்னு நினைக்கிறேன், அந்த மாதிரி கன்று கிடச்சிது. நானும் வந்துட்டு இந்த இடத்துல எவனுமே இல்லை, உங்களுக்கே தெரியும் நாங்கள் 4 பேர் இருக்கிறோம். ஆனால் வந்துட்டு ஸ்டெப் சவுண்ட் வந்து கேட்டுக்கிட்டே இருக்குது. அந்த என் கூட இருக்கிற டீம்மேட்டுக்கு ஸ்டெப் சவுண்ட் கேட்குது, எனக்கு ஸ்டெப் சவுண்ட் கேட்குது. எனக்கு தெரிஞ்சு வீட்டுக்குள்ளே இருப்பானோன்ட்டு நான் வீட்டுக்குள்ளே போனேன். அவன் என்னன்னா இந்த இதுக்கெல்லாம் போட்டு பார்க்குறான். நான் ஊக்கம் போட்டு பொறுமையாக போய் தேடுறேன், இங்கே இருக்கானா, இங்கிட்ட இல்லை, இந்த ஃப்ளோரில் இல்லை. ஆனால் ஸ்டெப் சவுண்ட் கேட்டுட்டே இருக்குது. அப்புறம் பார்த்தா இங்கே இருக்கான். போடு 100 டே இரா இன்னும் ஒரு புல்லட்ரா, அவ்வளோதான்டா சாவு. சரி இந்த ஒருத்தனையும் கில்லு எடுத்தாச்சு. உங்கள்கிட்ட நிறைய லூட் இருக்குதே. சரி அவனை லூட்டு எடுத்தாச்சு. அப்படியே கீழே போவோம். மறுபடியும் மறுபடியும் நான் கீழே போயிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக லூட்டு அடிச்சிட்டு இருந்தேன். சரி வெளியே வந்தோடனே செம்ம ஃபைட்டிங்க. என் டீம்மேட்டை திடுதுப்புன்னு ஒருத்தன் என்ன அடிக்க ஆரம்பிச்சிட்டான். ஏய் முக்கால்வாசி எழுத்த குறைச்சி போட்டாங்க. இர்றா கொஞ்சம் மெடிக்கல் இர்றா இர்றா இர்றா. ஆஹா உண்மையிலுமே சொன்ன மாதிரி முக்கால்வாசி எழுத்து குறைச்சி போட்டானே. பக்கத்தில் 2 பேர் அங்கே அவன் டீம்மேட்டு. சரி நம்ம கொஞ்சம் இதை வச்சுட்டு இறங்குவோம். அதுக்குள்ளே என் டீம்மேட்லாம் டவுன் பண்ண ஆரம்பிச்சிட்டானு ஒவ்வொருத்தனா. சரி கொஞ்சம் மெடிக்கிட்டே இருந்ததுக்கப்புறம் வெளியே போவோம். வெளியே போனதுக்கப்புறம் எவன் கையில் மாட்டணும் அவனை போட்டு பொழக்கிறோம் அப்படின்ட்டு க்ளூவால் உடச்சிட்டு பார்த்தா எனிமி இங்கிட்டே என்கிட்ட அடி வாங்கினான். அவனை டவுன் பண்ணிவிட்டு அப்படியே வேறு எவனா இருக்கானு பார்த்தேன். என்கிட்ட வேறு அந்த டிராகன் பெட்டுன்னு ஒன்று இருந்துச்சு. அது யாராவது மெடிக்கிட்டு எடுத்துன்னு அதை காமிச்சு கொடுத்துரும். அதே மாதிரி அங்கே ஒருத்தர் இருக்கிறத எனக்கு காமிச்சு கொடுத்துருச்சு. நான் ஊக்கம் போட்டு பொறுமையாக போயிட்டு என் டீம்மேட்டுக்கே தெரியாமல் அவனை கில் எடுத்துடலாம் அப்படின்னு யோசிச்சு போனேன். டப்ப டப்ப டப்படம்னு அடித்தேன். 5 புல்லட்டில் ஆள் அவுட்டு. மறுபடியும் இது டவுன் பண்ண கில் எடுக்கலான்னு பார்த்தா கீழே குதிச்சிட்டான். சொங்கி பயா சாவுடா. இதோட நமக்கு நிறைய இது ஓரளவுக்கு கில் வளர்ந்துருக்கு. அதே மாதிரி வளரும் என்று நம்புகிறேன். இப்படி ஏதாவது சொன்னால் தான் ஏதாவது பண்ணுவோம். சரி, மறக்காமல் எல்லோரும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறுபடியும் வந்து அதே வீட்டுக்குள்ளே எவன் இருக்கானே தெரியல. மறுபடியும் அதே வீட்டுக்குள்ளே போனால் ஸ்டெப்ஸ் ஒன் கேட்டே இருக்குது. எனக்கும் கேட்குது, என் டீம்மேட்டுக்கும் கேட்குது. என் டீம்மேட் வேறு ஏறவே மாட்டேங்கிறான். சரி நாமளாச்சும் ஏறுவோமா அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருந்தேன். ஏன்னா இங்கே பாருங்க, வெளியே இருக்க இவனுக்கும் கேட்குது, உள்ளே இருக்க அவனுக்கும் அவன் உள்ளே போயிட்டானா கேட்க மாட்டேங்குது. வெளியே இருக்க எங்கள் எல்லாத்துக்குமே கேட்குது. நான் என்ன பண்ணேன், ஊக்கம் போட்டு ஏறுறேன், நீங்கள் வந்து பொறுமையாக எனக்கு பேக்கப் பக்கவே வா அப்படின்னு சொல்லிட்டு நான் பொறுமையாக வர சொன்னேன். அப்புறம் பார்த்தா திடுப்புன்னு ஒருத்தன் ஏறி கிடு கிடு கிடுன்னு அடித்து முக்கால்வாசி எழுத்து குறைச்சான். ஜஸ்ட்டு மிஸ்ஸு, இல்லைன்னா என்ன படுக்க போட்டிருப்பான் அப்பயே. ஒரு என்ன சொல்கிறது, ஒரு சின்ன கேப்பில் தப்பிச்சிட்டேன். அப்படியே பொறுமையாக இங்கேருந்து மெடிக்கிட்டு போட்டு சரி இங்கேயே இருப்போமா வேற எங்கேயா போவோமான்னு யோசிச்சுக்கிட்டே இருந்தேன். சரி மெடிக்கிட்டு போட்டதுக்கப்புறம் போவோம், மறுபடியும் இங்கே எவனா இருந்தானா பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் என்ன பண்ணோம், அங்கேருந்து கிளாக் டவர் பக்கமாக வந்துட்டோம். கிளாக் டவர் பக்கமாக வந்தோம். போன மேட்ச்சு தான் நாங்கள் வந்து ஃபேக்ட்ரியிலேருந்து கிளாக் டவர் போயிருக்கோம். இந்த மேட்ச்சு கிளாக் டவர்லேருந்து இங்கே வந்துட்டோம். நான் அவ்வளோ டேமேஜ் கொடுத்து ஃபோர்த்து பிளேயர் ஓசிக்கில் எடுத்துகிட்டு போயிட்டான். நான் இப்போ வந்து ஒரு டேமேஜ் தான் கொடுப்பேன், அதையும் அவனே எடுத்துகிட்டு போயிடுவான். இது போனால் போயிட்டு போகுது, நம்ம டீம்மேட்டு அவனாச்சும் கொஞ்சம் கில்லு போட்டோம். என்ன பண்ணுறது, எல்லாருக்கும் வாரி வழங்க முடியாது. அதே மாதிரி நாமளும் எடுத்துகிட்டு போக முடியாது. எல்லாருக்கும் அவங்கவுங்க இது வந்து தான் ஆகணும், எதுவும் குத்தம் சொல்லக்கூடாது. சரி மறுபடியும் அங்கேருந்து வந்து பீக்குக்கு வந்துட்டேன் நான் டேரெக்டாக. பீக்குக்கு வந்தால் ஃபோர்த்து பிளேயர் ப்ரோ இங்கே வா ப்ரோ, இங்கே ஒரு ஸ்குவாடே இருக்குது ப்ரோ அப்படின்னு கத்தான். நானும் யாரா இருக்காங்கன்னு பார்த்தா எவனுமே இல்லை. அப்புறம் பார்த்தா மேலேருந்து திபுக்குன்னு ஒருத்தன் குதிக்கிறான். ஆஹா அடிச்சது லக்கு, அவனை டவுன் பண்ணுறான் அப்படின்ட்டு அவனை டவுன் பண்ணிட்டேன் ஜூன்லேயே. சரின்ட்டு அவனை அப்படியே கில் எடுத்துருவோம். கில் எடுத்துட்டு ப்ரோ உள்ளே ஒருத்தன் ஓடினான் ப்ரோ, வா ப்ரோ வா ப்ரோன்னா. உள்ளே போனால் உள்ளே அவனே ஏறி போய் அடிச்சிட்டான். சரி அவனுக்கு கில்லாச்சும் வரட்டும் அப்படின்ட்டு உள்ளே போயிட்டு, இந்த மாதிரி டீமை யாராவது பார்த்துருக்கீங்களா? 4 பேருமே ஜோனுக்குள்ளே சுற்றுறாங்க. ஐயோ ஜோனுக்குள்ளே வாங்கயா, இது தேர்டு ஜோனு நினைக்க வேக வேகமாக மெடிக்கிட்டு குறையுது, உள்ளே வாங்கயா உள்ளே வாங்கயா. நானும் கத்துறேன் கதறேன், டீம்மேட்டு வரவே மாட்டேங்கிறானுங்க. அப்புறம் என்கிட்ட அந்த இது இருந்துச்சு, அது என்னது, என்ன கன்று இது, மெடிக்கிட் கன்று. இந்த கன்று வச்சுக்கிட்டு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக என் டீம்மேட் அப்படியே நான் வச்சு மெடிக்கிட் ஏற்ற ஆரம்பிச்சிட்டேன். நான் அவனுக்கு ஏற்றவும் ப்ரோ எனக்கு ஏற்றி விடு ப்ரோ, எனக்கு மெடிக்கிட் கம்மியாக இருக்குன்னு. பேட்மேனுக்கு தான் ரொம்ப கம்மியாக இருக்குது அப்படின்ட்டு அவனுக்கு கொஞ்சம் ஏற்றி விட்டேன். இவனுக்கு கொஞ்சம் ஏற்றி விட்டு ஃபுல்லாக ஏற்று ப்ரோ, ஃபுல்லாக ஏற்று ப்ரோங்கிறான். ப்ரோ புல்லட் இல்லை ப்ரோ, எத்தனை டைம் ப்ரோ சொல்கிறது, போ ப்ரோ அங்கே மெடிக்கிட் அவன் போட்டு வச்சுட்டு அந்த இடத்துல போய் ஏற்றி ப்ரோன்ட்டு. எனக்கு கொஞ்சம் காளான் கம்மியாக இருந்ததுனால, இபி கம்மியாக இருந்ததுனால நான் ஏற்றிக்கிட்டேன். அப்படியே எல்லோரும் கீழே போனோம். இன்னும் பார்த்தீங்கன்னு வைங்களேன், கிட்டத்தட்ட 8 பேர். 8 பேர்னால் ஆப்போனண்ட் வந்து ஒரு 4 பேர், நாங்கள் 4 பேர். ஆனால் அப்போ இப்போ அப்படி இல்லை, வந்துட்டு எத்தனை பேர் இருக்கோன்னா 7 பேர் தான் இருக்கிறோம். அப்போ எனக்கு தெரிஞ்சு 3 பேர் தான் இன்னும் இருக்கானுங்க. அடிச்சிருங்க ப்ரோ, எப்படியாவது இந்த மேட்ச் போய் அடிச்சிடலாம், நாம் 4 பேர் இருக்கிறோம், லாஸ்ட் ஜோன் வேறு, இதுக்கு மேலே நம்மளால் ரிவைவ் பண்ணுறதுக்கு ஒரே ஒரு வெண்டிங் மிஷின் மட்டும்தான் இருக்குன்னு நினைக்கிறேன். இல்லை வெண்டிங் மிஷினே கிடையாது, லாஸ்ட்டு ஜோனுக்கு வெளியே தான் இருக்குது வெண்டிங் மிஷினு, அதுவும் தூரமாக போகணும். சரி, என் கண்ணு முன்னாடி 2 பேர் இருக்கிறத நான் பார்த்துட்டேன். அதை வந்து பார்த்தா அவன் அந்த அக்கா என்ன பார்க்கல போல், அக்கா நான் டவுன் பண்ணலான்னு யோசிச்சு 8 புல்லட் அடித்தா 8 புல்லட்டுமே அக்கா சாவலை. அக்கா எவ்வளோ எவ்வளோ அந்த பக்கம் குளுவால் போகிறாங்க பார்த்தீங்களா. இங்கேருந்து அவன் டீம்மேட்டு பக்கி பையன் என்ன அடிக்க ஆரம்பிச்சிட்டான், ஏறி வர ஆரம்பிச்சிட்டான். நான் வேறு கன்னை மாற்றி எடுத்து டவுன் ஆகிட்டேன். சரி எப்படியாவது இந்த மேட்ச் பூயா அடிங்க ப்ரோ, நான் உங்கள் கையில் கொடுத்துட்டான் அப்படின்னு பார்த்தா ஃபோர்த்து பிளேயரும் நான் சேர்த்ததுக்கப்புறம் ஃபோர்த்து பிளேயர் செத்துட்டாப்ல. சரி நீங்கள் 2 தான் ப்ரோ இருக்கீங்க, ஆப்போனண்ட்டில் ஒரே ஒருத்தன் தான் ப்ரோ இருக்கிறான், எப்படியாவது நீங்கள் 2 பேர் இருக்கீங்க, ஒருத்தன் தான் இருக்கான் ப்ரோ, அவனை ஏறி அடிங்கன்னும். அப்புறம் பார்த்தா அவன் அந்த மேல் கடைசி வீட்டில் இருந்தான். அந்த ஜோனில் என்னடா பண்ணுற அப்படின்னு கேட்டுட்டு இருந்தோம். சரி போய் அவனை ஏறி அடிச்சிருங்க ப்ரோ, நீங்கள் 2 பேர் இருக்கீங்க, அவன் அங்கே தானே இருக்கிறான், ஏறி அடிங்க ப்ரோன்னோம். 2 பேரும் மாற்றி மாற்றி அடித்து ஒரு வழியாக போய் அடிச்சிட்டாங்க. இந்த மேட்ச் நாங்கள் வெற்றிகரமாக போய் அடிச்சிட்டோம். மறுபடியும் ஒரு பிஆர் மேட்ச் உங்களுக்காக அடுத்த டைம் நான் ப்ளே பண்ணுவேன். Okay, tata, bye bye.